அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று வாக்களித்த தேவன் உங்கள் குடும்பத்தை திரும்ப எடுப்பிப்பார். உங்கள் கணவரை மாற்றி ஆசீர்வதித்து மகிழ்ச்சியாக்குவார். வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வதற்கு இந்த ஜெபங்களை அவர் சமூகத்தில் ஏறெடுப்போம். பிதாவே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபங்களை உம்முடைய திரு சன்னிதானத்திலே ஏறெடுக்கிற அடியாருடைய ஜெபங்களுக்கு உம்முடைய செவிகள் கவனிக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய கண்கள் திறந்தவைகளாய் இருக்கட்டும். தேவனே, என்னுடைய கணவருடைய ஆவிக்குரிய வாழ்வுக்காக விசேஷமாய் ஜெபிக்கின்றேன். பிதாவே, நீதிமொழிகள் 8:17 படி என் கணவர் அதிகாலையில் எழுந்து உம்மை தேடுகிற மனிதனாக அவரை மாற்றும். தேவனே, உம் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து உம் கதவு நிலையருகே காத்திருந்து உமக்கு செவி கொடுக்கிற மனிதராக என் கணவரை மாற்றும். நீதிமொழிகள் 4:20 படி பிதாவே, என் கணவர் உமது வார்த்தைகளை கவனித்து உமது வசனங்களுக்கு செவிசாய்த்து ஆவிக்குரிய வாழ்வில் வளரச் செய்யும். நீதிமொழிகள் 3:5 படி என் கணவர் தன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் உம்மில் நம்பிக்கையாயிருந்து தன் வழிகளிலெல்லாம் உம்மை நினைக்கச் செய்யும். பிதாவே, நீதிமொழிகள் 10:9 படி என் கணவர் கோணலான வழிகளில் நடவாது உத்தமமாய் பத்திரமாய் நடந்திட உதவும். தேவனே, நீதிமொழிகள் 11:14 படி என் கணவர் ஆவிக்குரிய வாழ்வில் விழுந்து போய் விடாதபடி அவரை வழிநடத்தும் ஆவிக்குரிய ஆலோசகரை முதியோரை தாரும். பிதாவே, நீதிமொழிகள் 5:13 படி என் கணவர் போதகரின் சொல்லை கேட்டு தனக்கு உபதேசம் பண்ணுகிறவர்களுக்கு தன் செவியை சாய்க்கச் செய்யும். தேவனே, நீதிமொழிகள் 24:16 படி நீதிமானாகிய என் கணவர் 7 தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருக்க உதவும். தேவனே, நீதிமொழிகள் 28:9 படி என் கணவர் வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிடாமல் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து ஜெபம் செய்ய உதவிடும். தேவனே, நீதிமொழிகள் 22:11 படி சுத்த இருதயத்தை விரும்புகிறவராய் என் கணவரை மாற்றும். பிதாவே, என் கணவருடைய வாழ்வின் ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். பிதாவே, நீதிமொழிகள் 3:1-2 வசனத்தின்படி என் கணவர் உமது போதகத்தையும் கட்டளைகளையும் மறவாது கை கொண்டு நீடித்த நாட்கள் தீர்க்காயுசு சமாதானம் பெற்றிட உதவிடும்.
பிதாவே, நீதிமொழிகள் 3:4 படி உமது பார்வையிலும் மனிதரது பார்வையிலும் அவருக்கு தயவு நற்புத்தியை தாரும். தேவனே, நீதிமொழிகள் 8:35 படி என் கணவர் உம்மை கண்டடைந்து உமது தயவையும் ஜீவனையும் பெறச் செய்யும். நீதிமொழிகள் 3:33 படி என் கணவரை நீதிமானாக்கி எங்கள் வாசஸ்தலத்தை ஆசீர்வதியும். கர்த்தாவே, நீதிமொழிகள் 28:25 படி உம்மை நம்புகிற என் கணவரின் வாழ்வு செழித்திடச் செய்யும். தேவனே, நீதிமொழிகள் 4:18 படி என் கணவரது பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் பிரகாசிக்க செய்யும். தேவனே, நீதிமொழிகள் 12:26 படி நீதிமானாகிய என் கணவர் தமது அயலாரை பார்க்கிலும் மிகவும் மேன்மையுள்ளவராயிருக்க நீர் அவருக்கு அனுக்கிரகம் செய்யும். பிதாவே, நீதிமொழிகள் 10:6-22 படி நீதிமானாகிய என் கணவரின் சிரசின் மேல் உமது ஆசீர்வாதங்கள் தங்கட்டும். உமது ஆசீர்வாதம் அவருக்கு ஐஸ்வர்யத்தை அளிக்கட்டும். பிதாவே, நீதிமொழிகள் 10:27 படி 31:23 படி என் கணவரின் பேர் புகழ் பெற்று விளங்கட்டும். அவர் தேசத்து மூப்பர்களோட உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவராயிருக்கட்டும். தேவனே, நீதிமொழிகள் 14:32 படி என் கணவரின் வாழ்நாள் பூமியில் நீடித்திருக்க வேண்டும். அவரது மரணம் நித்திய நம்பிக்கையுடன் மகிமையுள்ளதாக இருக்க வேண்டும். தேவனே, என் கணவருக்கு உமது ஞானத்திற்காக நான் ஜெபம் செய்கின்றேன். தேவனே, நீதிமொழிகள் 13:10 படி என் கணவர் நல்ல ஆலோசனைகளை கேட்டு ஞானமுள்ளவராக மாற உதவிடும். தேவனே, நீதிமொழிகள் 15:24 படி கீழான பாதாள வழியை விட்டு விலகி உன்னத வாழ்வை நோக்கும் ஜீவ வழியை என் கணவர் தெரிந்து கொண்டு விவேகியாக வாழ உதவும். தேவனே, நீதிமொழிகள் 16:20 படி என் கணவர் விவேகத்தோடு எல்லா காரியத்தையும் நடப்பிக்கும் ஞானத்தை உம்மிடத்திலிருந்து பெற்று பாக்கியவானாக வாழச் செய்யும். பிதாவே, நீதிமொழிகள் 19:2 படி என் கணவரது ஆத்துமாவில் உமது அறிவை கொடுத்து தீமைக்கு தப்பி நடக்கச் செய்யும். ஆண்டவரே, நீதிமொழிகள் 19:11 படி கோபத்தை அடக்கும் விவேகத்தையும் பிறர் குற்றத்தை மன்னிக்கும் மகிமையையும் கிருபையாய் என் கணவருக்கு தாரும். தேவனே, நீதிமொழிகள் 19:27 படி அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் எந்த போதகத்தையும் என் கணவர் கேட்காதபடி அவரை நீர் தடுத்திடும். தேவனே, நீதிமொழிகள் 20:18 படி நல்ல ஆலோசனைகளால் என் கணவரது எண்ணங்களை ஸ்திரப்படுத்தும். நல் யோசனை செய்து தன் யுத்தத்தை நடத்த அவருக்கு உதவும். தேவனே, நீதிமொழிகள் 23:15 படி உமது இருதயம் மகிழும்படி என் கணவரின் இருதயம் ஞானமுள்ளதாயிருக்கட்டும். ஆண்டவரே, நீதிமொழிகள் 14, 16, 19 படி ஞானவான்களுடைய போதகத்தால் என் கணவரை மரணக்கண்ணிக்கு தப்புவியும்.
தேவனே, நீதிமொழிகள் 27:12 படி பேதையைப் போல நெடுக போய் தண்டிக்கப்படாமல் ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளும் விவேகியாக என் கணவரை மாற்றும். தேவனே, என் கணவரின் வாழ்வில் உமது ஐஸ்வர்யத்திற்காக நான் ஜெபம் செய்கின்றேன். தேவனே, நீதிமொழிகள் 28:20 படி ஐஸ்வர்யவானாகிட தீவிரிக்காமல் உண்மையுள்ள மனுஷனாய் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற என் கணவருக்கு உதவும். தேவனே, நீதிமொழிகள் 15:6 படி என் கணவருடைய வருமானத்தில் துன்பமில்லாதபடி அவரது வருமானத்தால் என் வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டாகிட அவரை ஆசீர்வதியும். நீதிமொழிகள் 13:14 படி என் கணவர் வஞ்சனையாய் பொருள் தேடாதபடி கைப்பாடாய் சேர்த்து விருத்தி அடையச் செய்யும். பிதாவே, நீதிமொழிகள் 15:16 படி சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் தேவ பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளை உத்தமமாய் எண்ண என் கணவருக்கு உதவும். பிதாவே, நீதிமொழிகள் 15:27 படி பொருளாசையை பரிதானங்களை என் கணவர் வெறுத்து நேர்மையாய் வாழ நீர் அவருக்கு அனுக்கிரகியும். பிதாவே, நீதிமொழிகள் 16:8 படி என் கணவர் அநியாயமாய் வருகின்ற அதிக வருமானத்திலும் நியாயமாய் வருகின்ற கொஞ்ச வருமானத்தில் திருப்தி அடைய உதவும். தேவனே, நீதிமொழிகள் 16:19 படி அகங்காரிகளோட கொள்ளை பொருளை பங்கிடுவதை விட சிறுமையானவர்களோட மனத்தாழ்மையாய் நடந்திட அவருக்கு உதவி செய்திடும். தேவனே, நீதிமொழிகள் 21:6 படி பொய் நாவினால் பொருளை சம்பாதிக்கும் பாவத்திற்கு என் புருஷனை விலக்கும். தேவனே, நீதிமொழிகள் 22:7 படி என் கணவர் கடன் வாங்காது எவருக்கும் அடிமைப்படாது வாழ்ந்திட அனுக்கிரகியும். ஆண்டவரே, ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாமல் சுய புத்தியை